ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சாரதா வந்து காவேரியோட தாலி பிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை பற்றி பேசுகிறாங்க. கங்காவும் குமரனும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அங்கே நாங்கள் வந்தால் எங்களை அசிங்கப்படுத்ததான் செய்வாங்க, அதுக்கு நாங்கள் வராமல் இருக்கிறதே நல்லது, நல்லபடியாக ஃபங்க்ஷனாவது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாரதாவும் கட்டாயப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. விஜய் வீட்டை காட்டுறாங்க. விஜய் வீட்டில் வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை பற்றி பேசுகிறாங்க. விஜயோட சித்தி வந்து சொல்கிறாங்க, அஜயோட கல்யாணம் யாரோ கல்யாணம் மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் வந்து சொல்கிறாரு, சித்தப்பா பண்ணுறது அப்படி இருக்கு சித்தி, அவர் பார்த்து பார்த்து அஜய்க்கு பண்றாரு, அஜயும் அதை படி தான் கேட்குறான், காவேரி இன்சல்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரிக்காக பேசின உடனே காவேரி வந்து ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க. தாத்தா வந்து சொல்றாரு, உன் வீட்டுக்காரர் வந்து அஜய்க்கு பார்த்து பார்த்து பண்றாரு, விஜய்க்கு நாங்க பார்த்து பார்த்து பண்றோம், அவ்வளவுதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாத்தா வந்து விஜய் கிட்ட சொல்றாங்க, நீ பிடிக்காம தான் காவேரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தியோன்னு நினைச்சேன், ஆனா நீ ஒரு ஒரு இடத்துலயும் காவேரிக்காக பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. கங்காவும் குமரனும் கடைக்கு கிளம்புறாங்க. அதை வந்து காவேரி பாக்குறாங்க. என் ஃபங்க்ஷனுக்கு நீ கண்டிப்பா வரணும்க்கா, கடைக்கு போகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கங்கா வந்து கடைக்கு போங்க சொல்லி சொல்றாங்க. குமரனும் அங்க வந்து பைக் எடுத்துட்டு போறாரு. காவேரி ஃபீல் பண்ணி அழறாங்க. சாரதா அதை பார்த்து ஃபீல் பண்றாங்க. Thank you.